அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நகைக்கடன் வாங்குவோருக்கு பேரதிர்ச்சி. கடன் தொகை குறைக்க வங்கியில் முடிவு செய்யப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நகைக்கடன் வாங்குவோருக்கு என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள், என்ன புதிய உத்தரவு தற்போது பிறப்பிக்கப்பட்டனர். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் நடுத்தர வர்க்கத்தினர் மிக முக்கிய நிதி ஆதாரமாக திகழ்வது நகைக்கடன்கள். அவசர தேவை மற்றும் கல்வி செலவுக்காக மக்கள் தங்கள் வசமுள்ள நகைகளை அடகு வைத்து கடன்களை பெறுவது வழக்கமாக உள்ளது. இந்நிலையில் தங்கம் வைத்திருப்பவர்கள் மற்றும் புதிதாக நகைக்கடன் பெற திட்டமிடுபவர்கள் அதிர்ச்சி தரும் செய்திகள் தற்போது வங்கிகள் அறிவிக்கப்பட்டதாக தற்போது புதிய உத்தரவு வெளியாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒரு புதிய கட்டுப்பாடுகள் கொண்டுள்ளதாக தற்போது திட்டமிட்டு உள்ளனர். அதன்படி நகைக்கடன் வாங்குவதில் சிக்கல்கள் ஏற்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது சர்வதேச சந்தை நிலவரத்திற்கு கருத்தில் கொண்டு, அதாவது இப்போ ரீசெண்டா நகைகள் அவ்வப்போது விலைகள் ஏற்றமும் விலைகள் குறைக்கப்படும் அவ்வப்போது மாற்றம் ஏற்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது அடிப்படையில் தற்போது அதற்கான வட்டி விகிதம் குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தற்போது பெரும்பாலான வங்கிகள் மற்றும் தனியார் நிதி நிறுவனங்கள் நகையின் மொத்த மதிப்பில் 70% முதல் 72% வரை கடனாக வழங்கி வருகின்றனர். ஆனால் தங்கம் விலை வீழ்ச்சியில் ஏற்படும் இழப்பை ஈடுகட்ட இந்த வரம்பை குறைக்க நிதி நிறுவனங்கள் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி இனிவரும் காலங்களில் நகையின் மதிப்பில் 60 முதல் 65% வரை மட்டுமே கடன் வழங்க திட்டமிட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஏற்கனவே தங்கத்தின் விலை உச்சத்தில் இருந்தபோது அதிக கடன் பெறுவர்கள் மற்றும் இப்போது விலை குறையும் போது கூடுதல் தொகையை செலுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படலாம். மேலும் புதிதாக கடன் வைப்போருக்கு தாங்கள் எதிர்பார்க்கும் முழுமையான தொகை கிடைக்காது என்பதால் இந்த அறிவிப்பை நடுத்தர மற்றும் ஏழை எளிய மக்களுக்கு பெரும் கவலைக்குள்ளாக இருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். நிதி நிறுவனங்கள் இந்த அதிரடி மாற்றத்தால் வரும் நாட்களில் நகைக்கடன் சந்தையில் பெரும் தேக்கம் ஏற்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல நகைக்கான வட்டி வீதமும் அதற்கான புதிய மாற்றங்கள் அவ்வப்போது வங்கியில் கொண்டு வர உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதற்கான ஒரு புதிய மாற்றம் கொண்டு வரப்பட உள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.